வணக்கம், என் பெயர் ச.சாய்ரமணன். நான் ஆவடியில் உள்ள ஜெயகோபால் கரோடியா விவெகானந்தா வித்யாலயா Matriculation Higher Secondary School உள்ள இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்துக்கு நன்றி. நான் திருவள்ளுவர் எழுதிய கொடுங்கோன்மையில் குறளில் 10 குறளை சொல்லப் போகிறேன். கொளர்மை கொண்டாரைக் கொளிதே அலர்மை கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. வேலுடன் நின்றான் இடி என்றது போலும் கோலுடன் நின்றான் இரவு. நாள் தரும் நாடே முறை செய்யா மன்னவன் நாள் தரும் நாடு கெடும். கூடும் குடியும் உரங்கிழக்கு கோல் குழற்றும் சூழாது செய்யும் அரசு. அல்லல் பற்று ஆற்றாது ஆழ்ந்த கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. மன்னர்க்கு மன்னுதலான் செங்கோன்மை அஃதிருந்தேல் மன்னவாம் மன்னர்க்கு ஒளி. இளியின்மை இன்னாது உடைமை எற்றற்றே வேந்தன். துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு. இன்மையின் இன்னாது முறை செய்யா மன்னவன் கோல் கிழிப்படின். முறைகோடி முறை செய்யா செயன் உரைகோடி ஓவாது வானம் பெயல். ஆபினும் குன்றம் அழுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவானெனின். நன்றி.